மேட்டூர் அணை இந்த 4 மாதத்துல 7 முறை நிரம்பி இருக்கிறது. 7 முறை. 50 TMC தண்ணி கடல்ல போயிருக்கு இந்த ஜூலைல இருந்து இன்னைக்கு வரைக்கும் 50 TMC. நம்ம என்ன கோரிக்கை கேட்டோம்? நான் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த நேரத்துல தான் இப்ப திட்டத்தை வகுத்தோம். என்ன திட்டம்? ஒகேனக்கல் காவேரி தர்மபுரி உபரி நீர் திட்டம் நிறைவேற்றுங்கள். என்ன அந்த திட்டம்? கடல்ல போற தண்ணி இப்ப 50 TMC போயிருக்கு 4 மாசத்துல. அதுல 3 TMC நீரேற்று மூலமா கொண்டு வரோம். நீரேற்று மூலமா என்ன? இப்போ உங்களுக்கு கூட்டு குடிநீர் திட்டம் வருவதற்கு ஒரு தடம் இருக்கு. அதுல பைப்புல எடுத்து வந்துதான், அதுல சின்ன பம்பிங் ஸ்டேஷன் வச்சுதான் இங்க கொண்டு வந்து அந்த கூட்டு குடிநீர் திட்டத்தை நிறைவேற்றுறாங்க. அதே தடத்துல இன்னும் கொஞ்சம் பெரிய பைப்பை போட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து இங்க மடத்துக்கு எடுத்துட்டு வந்து மடத்துல இருக்கிற ஏரிங்களுக்கு எல்லாத்தையும் தர்மபுரி ஏரிக்கு எல்லாத்தையும் நிரப்பினா உங்க கிணத்துல நான் 30 அடி 40 அடியில தண்ணி வரும். உங்க போர்ல 60 அடி 80 அடியில தண்ணி வரும். உங்க ஏரியில தண்ணி இருக்கும். விவசாயம் பண்ணலாம், விவசாயம் பெருகும், பொருளாதாரம் முன்னேறும், வேலை வாய்ப்பு உருவாகும். உங்க பிள்ளைங்க எங்க வேலை செய்யுதுங்க? பெங்களூர்ல போய் வேலை செய்யறான். என்ன வேலை? ஐடி வேலையா? இல்ல. சில பேர் குப்பையை வேலை செய்யறான், பொறுக்குறாங்க, கொத்தனார் வேலை பண்றான், கல் உடைக்கிறான், குவாரியில வேலை செய்யறான், பனியன் கம்பெனியில வேலை செய்யறான், திருப்பூர்ல, கோயம்புத்தூர்ல போய் கம்பெனியில வேலை செய்யறான், கேரளாவில போய் அங்க ஹோட்டல்ல வேலை செய்யறான், ராமேஸ்வரத்துல போய் கொத்தனார் வேலை பண்ணான் அந்த பையன். என்னடா இங்க வந்திருக்கிறேன்னா அங்க வேலை இல்லை. ஏன்? தண்ணி போதுங்க. இத நானும் எத்தனையோ முறை போராடிட்டேன், எத்தனையோ போராட்டங்கள் நான் செஞ்சேன். 3 நாள் நடைபயணம் பண்ணேன். அந்த நடைபயணம் இங்கிருந்து தான் நான் தொடங்கினேன். ஒட்டுமொத்தம் இந்த தருமபுரியில 80 விழுக்காடு மக்களுக்கு இந்த திட்டம் பொருந்தும், இந்த திட்டம் போய் சேரும்னா ஒரு நல்ல அரசு, நேர்மையான முதலமைச்சர், நியாயமான முதலமைச்சர், நல்ல நிர்வாகம் என்ன பண்ணிருக்கணும்னா ஒரு மாவட்டத்தின் மக்கள் 80 விழுக்காடு பயன்பெறுவார்கள் என்றால் முதல் வேலையா அந்த திட்டத்தை கையெழுத்து போட்டு நிறைவேற்றிருக்கணுமா இல்லையா? ஆனால் இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் ஒரு வாயை கூட திறக்க, நேத்து கூட வந்துட்டு போனார் ஒரு கல்யாணத்துக்கு, ஒரு வாயை கூட திறக்கலையே. என்னையா நீங்களா முதலமைச்சர், எதுக்கையா உங்களுக்கு எல்லாம் பதவி? இந்த மாவட்டத்தில் உள்ள தண்ணியை எடுத்துட்டு வந்து இங்க ஏரியை நிரப்புறதுக்கு துப்பு இல்லை உங்களுக்குலாம். இதே திட்டம் தான் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்று கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தை இந்த திட்டத்தை நிறைவேற்றிருக்கின்றார்கள்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்றால் பவானி ஆற்றில் இருக்கின்ற உபரி நீரை எடுத்து அந்த ஏரிகளை நிரப்புகின்ற திட்டம் அது. 1450 கோடி, 1530 கோடி திட்டம். அதற்கு நானும் போய் போராடினேன். 3 முறை நான் போய் போராடினேன். அங்க இருக்கின்ற மக்களுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வா என்று நான் போராடினேன். அதே போன்ற திட்டம் தான் இங்க நம்ம அனுபவிச்சு தானே கீழே போறோம் தண்ணி. அதான் நியாயம், அதுதான் நீதி, இயற்கை நீதி, நேச்சுரல் ஜஸ்டிஸ். அனுபவிக்க முடியலையே, தண்ணி கடல்ல வேணா கொழுப்போம், ஆனா தருமபுரி மக்களுக்கு நாங்க கொடுக்க மாட்டோம்னு தெளிவா இருக்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். தெளிவா இருக்கிறார். 3 நாள் நடைபயணம் பண்ண, 10 லட்சத்து கையெழுத்து இயக்கத்தை தொடங்கின, எல்லாம் கையெழுத்து போட்டீங்க. ஒரு போராட்டம், 50,000 விவசாயிகள் அங்க நம்ம கலெக்டர் ஆபீஸ் எதிர்க்க ஒரு போராட்டம் என் தலைமையில் நடந்தது இந்த திட்டத்திற்காக. அப்பயும் வாயை திறக்கல. அதன் பிறகு அரை நாள் கடையெடுப்பு நடத்தினாங்க. இதுல திமுக அண்ணா திமுக எல்லாம் பார்க்கல, எல்லா கட்சிக்காரரும் சேர்ந்து அவங்கவுங்க கடையை 100 விழுக்காடு கடையெல்லாம் மூடினாங்க. எதுக்கு? வீணா போற தண்ணி எங்களுக்கு குடியா? 60 ஆண்டு காலம் திமுக ஆட்சி செய்து வருகிறது. 60 ஆண்டு காலம். ஆனா அந்த திட்டத்தை நிறைவேற்றல. இதுக்கு பிறகு நிறைவேற்றுவாங்களா? உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா? இல்லையே. இங்க இருக்கின்ற பெண்ணாகரம் தொகுதியில் இருக்கின்ற அனைத்து தரப்பு மக்களும், நீங்க என்ன கட்சியில வேணா இருந்துட்டு போங்க, எந்த ஜாதி மதம் எல்லாம் இருந்துட்டு போங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த தேர்தலில் நாங்க நிறைவேற்றுறோம், நான் நிறைவேற்றுறேன், இந்த anbumani ramadoss நிறைவேற்றுவான். இது நான் உங்களுக்கு உறுதினா தரேன், உறுதி தரேன், உறுதி தரேன். ஏன்னா எனக்கெல்லாம் தாங்கலையா, எவ்வளவு ஒரு அதிகாரம் வச்சுக்கிட்டு சாதாரண ஒரு திட்டம் இது. என்ன பொறுத்த சாதாரண ஒரு திட்டம் இது, யாரும் கேட்க முடியாது. 36 வரைக்கும் அந்த தண்ணி எடுத்துட்டு போலாம். 2036 வரைக்கும் அந்த தடம் இருக்குது, எல்லாம் இருக்குது. கேட்டா காவேரி நடுவர் மன்றம் தீர்ப்பு, இந்த தீர்ப்பு, அந்த எந்த கத்திரிக்காயும் கிடையாது, எந்த வெண்டைக்காயும் கிடையாது. இதுக்கு வேண்டியது தைரியம் வேணும், தில்லு வேணும், எல்லாம் ரெண்டுமே என்கிட்ட இருக்கு. இதுல கேட்டா அமைச்சர் ஒண்ணு, இதுக்கு ஒப்பந்தம் அவங்க பண்ணுவாங்க, இவங்க போயா தெரியல, தைரியம் இல்லை, நீ பண்ண முடியாது, ஏமாத்துற. எங்களால முடியும், எங்களால முடியும். இப்ப ரெண்டாவது கூட்டு குடிநீர் திட்டம்னு ஒண்ணு, ரெண்டாவது இல்ல அது மூணாவதுன்னு பேர் சொல்லி ரெண்டாவது தான் வந்திருக்கு. இந்த திட்டத்திற்கு என்னமோ இவங்க வெற்றி கொண்டாடுறாங்களாம் 7000 கோடின்னு, 8400 கோடி, அதுல 2400 கோடி மத்திய அரசு கொடுக்குது, 500 கோடி வந்து தொழில்துறை கொடுக்குது.
தமிழ்நாடு அரசு ஒரு பைசா போடல. ஜிஎஸ்டி வரி மட்டும்தான் தமிழ்நாடு அரசு கட்டணும். ஆனா நாங்க 8,000 கோடி கொண்டு வந்துட்டோம், 8,000 கோடி கொண்டு வந்து பொய்ய சொல்லிட்டு நிறைய அதெல்லாம் இருக்கு. சரி, அதை விடு, அதெல்லாம் உங்களுக்கு என்ன புரிய போறது கிடையாது. என்னடா இவன் அந்த திட்டம் அந்த திட்டம் சொல்றான். உங்களுக்கு வேண்டியது என்ன? நல்லா குடிக்கிறதுக்கு தண்ணி, உங்க பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு, படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலை, அவ்வளவுதானம்மா? அவ்வளவுதானே? 60 ஆண்டு காலமாக இந்த திமுக ஆண்டு என்ன பிரயோஜனம், என்ன பயன், என்ன பிரயோஜனம்? நான் கேட்கிறேன், இந்த தேர்தலில் திமுகவை தோற்கடியுங்கள், தோல்வி அடையணும். அது நீங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறீங்க. எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு செய்யறீங்க, எம்பி எலெக்ஷன்ல மாறுறீங்க. அதான் நான் புரியல எனக்கு. சரி, கடந்த சட்டமன்ற தேர்தலில் தர்மபுரி 5 தொகுதிகள் இருக்கிறது, சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. இந்த 5 தொகுதிகளையும் திமுக தோற்கடித்தீர்கள். இந்த சட்டமன்ற தேர்தலில் தர்மபுரியில் உள்ள 5 சட்டமன்ற தொகுதிகளில் திமுக டெபாசிட்டை இழக்க வேண்டும். டெபாசிட்டை இழக்க வேண்டும். முடியுமா? என் தம்பிங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது யாராலும் தடுக்க முடியாது. அதுவும் என் பெண்ணாகரத்தில் உள்ள தம்பிகளும் தங்கைகளும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது எந்த கொம்பனாலும் மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட இந்த பகுதியில் பெண்ணாகரத்தில் இருக்கிற என் தம்பிங்கெல்லாம் இங்க யோசிக்க மாட்டான், இங்கதான் யோசிப்பான். அதான் பிரச்சனை.